Mahabharata Pengal. எழுதியவர் முனைவர் Jayanthi Nagarajan. வழங்குபவர்கள் aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். மகாபாரதம் என்றதும் பெரும்பாலானோருக்கு நினைவுக்கு வருவது கண்ணன், அர்ஜுனன், துரியோதனன் போன்ற ஆண் கதாபாத்திரங்கள்தான். ஆனால் இந்த மாபெரும் இதிகாசம் நிகழ்த்தப்பட்டது பெண்களால்தான். பெண்களே மகாபாரதத்தை நடத்தி செல்கின்றனர். அவர்களது ஆசைகள், கோபங்கள், விருப்பம், பொறாமை, வன்மம் ஆகியவையே மகாபாரத நிகழ்வுகளுக்கு அடிப்படை. இக்காவியத்தில் அதிகாரம் பெற்ற ஒவ்வொரு ஆணின் பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள். இந்த மாபெரும் காவியத்தின் பெண் கதாபாத்திரங்களை மட்டும் தனியே எடுத்து பேசுகிறது இந்த புத்தகம். சத்யவதி, குந்தி, காந்தாரி, அம்பை, திரௌபதி, பானுமதி, இடும்பி, சர்மிஷ்டை என இக்காவியத்தில் பயணிக்கும் பெண்களையும் அவர்களது வெற்றிகள், தோல்விகள், துயரங்கள், வலிகள், துரோகங்கள், காதல் என அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது இந்த நூல். Mahabharata Pengal. அத்தியாயம் 1. ராஜமாதா சத்யவதி. குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார் ராஜமாதா சத்யவதி. அப்போதும் அவரால் அவையில் பேசிய பேச்சுக்களை மறக்க முடியவில்லை. தான் எடுத்து வளர்த்த மகன் இன்று எடுத்தெறிந்து பேசிவிட்டானே, அதுவும் சகுனியின் பேச்சையே அவனும் பிரதிபலித்தது அவரது கோபத்தை அதிகரித்துவிட்டது. இன்னும் உனக்கு பழைய பாசம் போகவில்லையா என்று ஏளனமாக திருதராஷ்டிரன் கேட்டது அவரது இதயத்தை வாட்டியது. திருதராஷ்டிரனின் மைந்தர்கள் இன்று கடைவீதியில் மீனவ மக்களிடம் வம்பு செய்ததை பிதாமகர் தட்டி கேட்டார். மகனின் மீது கொண்ட பாசத்தால் நியாயம் தவறிய திருதராஷ்டிரன் மீனவ குடும்பங்களை நாட்டை விட்டே துரத்துகிறான். இதை கண்டித்ததற்குத்தான் தனக்கு இந்த ஏச்சும் பேச்சும் என்று நினைத்து நினைத்து வருந்தினார். கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடுகிறது. அஸ்தினாபுரத்துத் திங்கள் வம்சத்தின் ராஜமாதாவாக அதிகாரம் சூழ வலம் வந்தவர் சத்யவதி. அவர்களது அனைத்து நிகழ்வுகளுக்கும் மூல காரணம் அவளே. அழிவின் உச்சத்திற்கு கொண்டு சென்றவளும் அவளே. பாண்டுவின் மறைவிற்குப் பிறகு அவள் தன் தவறுகளை உணர்ந்தவளாய் விதுரரிடம் மனம் விட்டு பேசுகிறாள். தனக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாயிருந்தாள். குற்றம் இழைத்த தானே தீர்ப்பளிக்கும் நீதிபதியாய் இருந்து அதனை கடைப்பிடிக்கும் பொருட்டு நாட்டை விட்டே செல்கிறாள். தன் மகன் வியாசரின் இருப்பிடம் அடைகிறாள். யார் இந்த சத்யவதி?
முன்பொரு சமயம் சேதி நாட்டை உபரிசவசு என்ற மன்னன் ஆண்டு வந்தான். பிரம்மனின் சாபத்தால் மீனவ குடும்பத்தில் பிறந்த தேவலோகத்து அழகிகளுள் ஒருவளான அத்ரிகை என்பவளை மணந்த அரசனுக்கு மகளாக பிறந்தவள்தான் இந்த சத்யவதி. அப்போது அவள் பெயர் மச்சக்கன்னி. சாப விமோசனம் அடைந்த அத்ரிகை மீண்டும் தேவலோகம் புறப்பட்டாள். மகளை கொஞ்சம் கூட மனதின்றி அவள் தந்தையும் அவளை யமுனை நதிக்கரையில் அனாதையாக விட்டு சென்றுவிட, அப்போது அங்கே வந்த செம்பவடத் தலைவன் அவளை எடுத்து தன் மகளாகவே வளர்த்து வந்தான். முகம் சுளிக்க வைக்கும் மீன்வாடையோடு பிறந்த அவள் அக்குப்பத்தில் வளர்ந்து அழகு நிலாவாக காட்சியளித்தாள். படகோட்டியான தந்தையுடன் சிறு வயது முதற்கொண்டே படகில் அமர்ந்து வருவாள் சத்யவதி. தந்தை லாவகமாக துடுப்பு போடுவதை தன் பெரிய கண்களை விரித்து பார்த்து ரசிப்பாள். காண்போரை கவரும் கட்டழகி அவள். அவளை பார்த்த பலரும், யாராவது ராஜகுமாரன் உன்னை தூக்கிக் கொண்டு போய்விடப் போகிறான், ஜாக்கிரதை என்று வேடிக்கையாக எச்சரிப்பதுண்டு. கரையோரம் படகு புறப்பட தயாராக இருந்தது. ஆனால் அதை ஓட்டும் படகோட்டிதான் மிகவும் தளர்ந்து போயிருந்தான். படகில் பயணம் செய்தவர்கள் பயத்தில் அலறினர். நிலைமையை உணர்ந்த சத்யவதி தந்தையிடமிருந்து துடுப்பினை வாங்கி படகை சீராக செலுத்தினாள். அக்கறையுடன் தங்களை அக்கறைக்கு கொண்டு சேர்த்த அவளை அனைவரும் போற்றினர். படகு பயணத்தின் போது இனிமையான குரலில் பாடி மகிழ்வது அவள் வழக்கம். அன்றும் அப்படித்தான். அப்பா, இன்று நான் படகு செலுத்துகிறேன், நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று கூறிய தன் மகளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தான். என்னப்பா, இன்றுதான் என்னை முதன் முதலாய் பார்ப்பது போல் பார்க்கிறீர்கள் என்று சினுங்கிய மகளை பார்த்து புன்னகைக்கிறான். சத்யவதி, பார்த்துப் போ அம்மா என்று வழி அனுப்பி வைத்தான். அன்று படகில் பயணிகள் யாருமின்றி தனித்திருந்தாள் சத்யவதி. எங்கிருந்தோ வந்த பச்சை கிளி ஒன்று இச்சையுடன் அவள் தோளில் உரிமையோடு அமர்ந்து அவள் தனிமைக்கு விடை கொடுத்தது. அது சிறிது நேரம் கொஞ்சிவிட்டு பறந்து போனது. கிளம்பும்போது கூட அவள் தந்தை அவளது திருமண பேச்சை எடுத்தார். இன்னும் கொஞ்ச காலம் போகட்டும்பா என்று செல்லமாக சினுங்கியவாறு சென்றவளுக்கு ஏனோ இப்பொழுது அந்நினைவு வந்தது. கூடவே தன் உடலிலிருந்து வீசும் தான் மிகவும் வெறுக்கும் மீன் நாற்றம் எப்போது தன்னை விட்டு அகலும், இதற்கு விமோச்சனமே கிடையாதா என்ற கவலையும் அவளை வாட்டியது. அப்போது பராசர முனிவர் அங்கு வந்தார். பெண்ணே, நான் அக்கறைக்கு போக வேண்டும். படகோட்டி எப்போது வருவார்? சுவாமி, ஏறிக்கொள்ளுங்கள், நான் தங்களை அக்கறையில் கொண்டு சேர்த்து விடுகிறேன். ஆஹா, நீதான் படகை செலுத்தப் போகிறாயா? நல்லது. நீ யார்? உன் பெயர் என்ன?
சுவாமி, நான் இவ்வூர் தலைவனின் மகள். பெயர் சத்யவதி, மச்சக்கன்னி என்றும் அழைப்பர் என வீணை ஒன்று மீட்டிய ஒலியில் உரைத்தாள். அவளது படகில் ஏறினார் பராசர முனிவர். ஆஹா, ஒரு பெரிய மகான் நம் படகில் ஏறுகிறாரே, என்ன பேறு பெற்றோம் என மகிழ்ந்த சத்யவதி அவரது காலில் விழுந்து வணங்கினாள். முனிவர் படகில் ஏறினார். படகில் அவர்கள் இருவரைத் தவிர வேறு யாரும் ஏறவில்லை. அப்போது பராசர முனிவர், சத்யவதி, நான் பராசர முனிவன். என் மூலமாக சர்வ வல்லமை வாய்ந்த புத்திரன் ஒருவன் உன்னிடமிருந்து வெளிப்பட வேண்டும் என்பது விதி. உலக நன்மைக்காக நீ இதற்கு இசைவு அளிக்க வேண்டும். மறுத்துவிடாதே. இதை கேட்ட சத்யவதி கோழிக்குஞ்சை போல் நடுங்கினாள். பேசாமல் துடுப்பை கடலில் போட்டுவிட்டு தானும் இந்த யமுனையிலேயே குதித்து மாண்டுவிடலாமா என எண்ணினாள். சத்யவதி, அஞ்ச வேண்டாம். நானும் கீழ்த்தரமானவனில்லை. இப்பிள்ளையால் உன் பெயர் பாரதத்தில் நிலைத்து நிற்கும். இன்று நாளும் கோளும் அருமையாக அமைந்துள்ளது. இவ்வேளையில் பிறக்கும் புத்திரன் பேர் சொல்லும் பிள்ளையாக புதிய சரித்திரம் படைப்பவனாக திகழ்வான். சுவாமி, நானோ கன்னிப்பெண். இதற்கு எப்படி இசைவேன்? கவலை வேண்டாம் பெண்ணே. என் தவ வலிமையால் நான் மீண்டும் உன்னை கன்னிப்பெண்ணாக மாற்றிவிடுவேன். காரண காரியமின்றி இவ்வுலகில் எதுவுமே நடப்பதில்லை. இன்று நான் உன்னை கண்டது கூட அதன் பொருட்டே. விதிப்படி இன்று இது நடந்தே தீரும். இது கடவுளால் ஏற்கனவே எழுதப்பட்டது. உனக்கு ஏதேனும் கோரிக்கை இருந்தால் அதனை என்னிடம் சொல். அதனை நான் நிறைவேற்றுகிறேன். படகு யாரும் வலிக்காமல் தானே ஓடிக்கொண்டிருந்தது. வானை பனி மூடியது. அவரையும் அவளையும் தவிர உலகமே மூடிக் கிடந்தது. முனிவரோ தன் தவ வலிமையால் படகை ஆடாமல் அசையாமல் நிறுத்தினார். அவரது நயன தீட்சையால் அடுத்த நிமிடம் சத்யவதி வியாசனை பெற்றெடுத்தாள். பிறந்ததுமே வியாசர் 7 வயது பாலகனாக சடைமுடியும் திருத்தண்டமும் கமண்டலமும் தாங்கி நின்றார். கண்ணே கிருஷ்ணா என்றழைத்தாள் சத்யவதி. உலகமோ அவரை பாரதம் எழுதிய மாமுனி என போற்றும். பெற்றவர்களை வணங்கி தவம் செய்ய புறப்பட்ட அவர் தாயிடம், நீ என்னை நினைத்த அடுத்த நொடி உன் முன் தோன்றுவேன் என்று சொல்லி தந்தையுடன் கானகம் சென்றார். பராசர முனியோ, பெண்ணே, அஞ்ச வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே என்று கூறி அவளை தூய்மைப்படுத்த விரும்பியவர் போல மிக அருமையான வாசனையை அவளுக்கு அளித்தார். அவள் மீண்டும் கன்னியானாள். அவள் கேட்டது போன்றே அவள் மீது வீசும் துர்நாற்றம் மறைந்து போனது. அது அவள் மகனான வியாசரிடம் இடம் மாறியது. mahabharatam எனும் ஒப்பற்ற காவியம் படைக்க வியாச பகவான் எனும் மாபெரும் ஞானி இப்பூவுலகில் தோன்ற இறைவன் இவர்கள் இருவரையும் கருவிகளாகக் கொண்டான்.
அன்று முதல் சத்யவதி பரிமளகந்தி ஆனாள். அவள் செல்லும் இடமெல்லாம் நறுமணம் கமழத் தொடங்கியது. ஆனால் அவளிடம் பழைய துள்ளல் இல்லை, முகத்தில் மலர்ச்சியும் இல்லை. ஆனால் அவள் அழகு நாளுக்கு நாள் மெருகேறி வந்தது. அவ்வப்போது தூக்கத்தில் ஞானியும் தன் அழகு பாலகனும் தோன்றி அவள் உணர்வுகளை கிளறி விடுவார்கள். படகில் ஏறி வரும் முனிவர்கள் பேச்சின் ஊடே அவள் தன் மகன் வியாசனை பற்றி கேட்டு மகிழ்வாள். தனக்குள் பொத்தி வைத்துக் கொள்வாள். ஒருநாள் அஸ்தினாபுர அரசன் சாந்தனு வேட்டையாடும் பொருட்டு யமுனா நதிக்கரை வந்தான். அவன் கண்கள் சத்யவதியை வேட்டையாடின. மானை வேட்டையாட வந்தவன் கன்னியை வேட்டையாட முயன்றான். முதல் மனைவியான கங்காதேவியை பிரிந்த பின் அவன் மனம் இதுவரை எந்த பெண்களையும் நாடவில்லை. ஆனால் சத்யவதி அவனை மிகவும் பாதித்தாள். முதலில் நறுமணமெங்கும் வீசி அதனை முகர்ந்தபடி வந்தவன் அந்த வாசனை இப்படகோட்டி பெண்ணிடமிருந்து வந்ததை எண்ணி வியந்தவன் அவள் அருகில் சென்றான். நெடு நெடு என வளர்ந்த அவளது உயரமான தோற்றமும் சுழலும் கெண்டை விழிகளும் எழில் கொஞ்சும் இளமையுமாய் நின்ற சத்யவதி அவனை வென்றாள். ஒரு மீனவ பெண்ணிடம் இத்தனை அழகா என்று அதிசயித்தான். வந்தவனை யாரென்று அறியாத சத்யவதி, படகு வேண்டுமா என்று வினவினாள். இது என்ன, வீணை எங்காவது பேசுமா என்று அதிசயித்த சாந்தனு, நீ யார் என்று கேட்டான். அவளும் தன்னை பற்றிய விவரங்களை சொல்லத் தொடங்கினாள். மாமன்னன் தன்மேல் பித்தம் கொண்டதை அறியாமல் அவனுடன் இயல்பாக உரையாடினாள். பொங்கி வரும் நதியின் எதிர்ப்புக்கு ஈடு கொடுத்து துடுப்பு போடும் வலிமை இக்கொடியிடையாளுக்கு வந்ததெப்படி என்று மன்னவன் யோசித்தான். இப்படி அவள் பல ஆச்சரியங்களை அவனுக்குள் எழுப்பினாள். இதுநாள் வரை உறங்கிக் கிடந்த காம உணர்வையும் அவள் தட்டி எழுப்பினாள். எப்படியாவது இவளை மணந்து கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு அவனுள் எழும்பியது. சாந்தனு கங்கைக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறியதால் அவள் அவனை விட்டு பிரிந்துவிட்டாள். தன் ஒரே மகன் தேவவிரதனுடன் வாழ்ந்து கொண்டிருந்த அவன் உள்ளத்தில் ஒரு சலசலப்பை உண்டாக்கிய சத்யவதி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். இவன் என்னை ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கிறான். இவன் யார்? இவனது பரந்த விரிந்த தோள்கள் ஒரு மாவீரனை நினைவுபடுத்துகிறதே என்று தனக்குள் எண்ணிக்கொண்டாள். படகில் ஏறாமல் சத்யவதியை மனதில் நிரப்பியவனாய் சாந்தனு புறப்பட்டான். அரண்மனைக்கு திரும்பியவனின் மனம் அவளையே எண்ணித் தவித்தது. ஒருநாள் நேராக அவன் சத்யவதியின் தந்தையை அணுகி தன் விருப்பத்தை தெரிவித்தான். மீனவ தலைவனுக்கோ அளவற்ற மகிழ்ச்சி.
மகளை அணைத்துக் கொண்டே நடந்ததை சொல்கிறான். கண்ணே, நான் அன்று சொன்னது இப்பொழுது பலித்துவிட்டது. உன்னை மணந்து கொள்ள அஸ்தினாபுரத்து அரசரே விரும்புகிறார். அன்று உன்னை நதிக்கரையில் பார்த்ததுமே இந்த முடிவு எடுத்து விட்டாராம். அவனுக்கு ஒரு மகன் இருப்பது மட்டுமே எனக்கு சற்று கவலையாக உள்ளது. நீ என்ன சொல்கிறாய்? இதை கேட்ட சத்யவதி வியந்தாள். அப்பா, நான் சம்மதிக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை என்று இழுத்தாள். தான் இழுத்த இழுப்புக்கு மன்னவன் வருவான் என்ற நம்பிக்கை அவள் முகத்தில். சொல்லம்மா, என்ன அது? அப்பா, எனக்கு பிறக்கும் மகனுக்கே அரசுரிமை. மாறாக தேவவிரதனுக்கே அது என்றால் மன்னவரை என்னை மறந்துவிடச் சொல்லுங்கள் என்றாள் உறுதியாக. ஏன், இறுதியாகவும் தான். பிறகு அவள் உள்ளே சென்று விட்டாள். சத்யவதியின் நிபந்தனையைக் கேட்ட சாந்தனு கவலையுற்றான். அவளுக்காக தன் அருமை மைந்தனின் உரிமையை பறிப்பதா, அன்றி தன் மனம் கவர்ந்தவளை மறப்பதா? உறக்கம் வராமல் தவித்தான். உண்ணாமல் உடலை வருத்திக் கொண்டான். பிள்ளை பாசமும் காதல் மோகமும் முட்டி மோதிக்கொண்டன. தந்தையிடம் மாற்றத்தைக் கண்ட தேவவிரதன், தந்தையே, தங்கள் உள்ளத்தை வாட்டும் விஷயம் என்னவோ? தங்கள் முகத்தில் மலர்ச்சியே இல்லை. என்னிடம் சொல்லக்கூடாதா? மகனே, ஒன்றுமில்லை. நீ வீணாக கவலைப்படாதே என்று சமாளித்தான் மன்னவன். ஆனால் மைந்தனோ தேர்ப்பாகனை அழைத்து உண்மையை அறிந்து கொண்டான். நேராக சத்யவதியின் வீட்டை அடைந்தான். தாயே, தாங்கள் கூறியபடி நான் அரச உரிமையை கோரமாட்டேன் என்று உறுதியளித்தான். தன் முன் ஆஜானுபாகுவாய் நின்ற தேவவிரதனைக் கண்டு வியந்தாள். அதைவிட அவனது உறுதியைக் கண்டு மலைத்தாள். இருப்பினும் ஐயம் அவளை விட்ட பாடில்லை. மகனே, நீ இப்பொழுது இளமையின் வாசலில் நிற்கிறாய். நாளையே உனக்கு திருமணம் நடந்து உனக்கு ஒரு மகன் பிறப்பானாயின் அப்பொழுது என் மகனின் கதி என்னாவது என்று யதார்த்தத்தை உணர்ந்தவளாய் பேசினாள். தாயே, ஏற்கனவே நான் அரச பட்டம் வேண்டாம் என்று சத்தியம் செய்துவிட்டேன். இன்னொன்றையும் இப்பொழுது தங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இனி என் வாழ்நாளில் ஆயுள் முழுதும் நான் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்வேன். எனக்கு திருமணம் என்பதே கிடையாது. இது சத்தியம் என்றார். அப்பொழுது விண்ணிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். பீஷ்மர் பீஷ்மர் என்று அசரீரி சொல்லிற்று. பீஷ்மர் என்றால் யாரும் செய்வதற்கரிய அற்புதமான செயலை செய்தவன் என்று பொருள். அன்று முதல் தேவவிரதன் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார்.
சாந்தனு தன் மகனை மார்புறத் தழுவி, கண்ணே, செயற்கரிய செயலை செய்தவனே, உனக்கு ஒரு வரம் அளிக்கிறேன். நீ உன் மனத்தினால் இறக்க வேண்டும் என்று எண்ணினால் ஒழிய உனக்கு மரணம் என்பது நேராது என்று கூறினான். சாந்தனு தன் மனைவியான சத்யவதியுடன் இல்லறத்தை இனிதே நடத்தி வந்தான். சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என்ற இரண்டு பிள்ளைகளுக்குத் தாயானாள் சத்யவதி. விசித்திரவீரியன் வியாதியோடு பிறந்தான். சித்ராங்கதன் இளவரசனுக்கே உரிய துடிப்போடு வலம் வந்தான். காலம் ஓடியது. சாந்தனு மன்னன் மாண்டான். சத்யவதி ராஜமாதாவானாள். சித்ராங்கதன் இளவரசனாக பதவியேற்றான். ஆனால் கந்தர்வன் ஒருவனுடன் ஏற்பட்ட போரில் அவன் உயிர் நீத்தான். பீஷ்மர் விசித்திரவீரியனுக்கு முடிசூட்டி அழகு பார்த்தார். சத்யவதி தன் மகனுக்கு ஏற்ற மணமகளை தேடும்படி பீஷ்மரிடம் கூறலானாள். அப்போது காசி நாட்டு அரசன் தன் 3 மகள்களுக்கும் சுயம்வர விழாவினை ஏற்பாடு செய்திருந்ததை கேள்வியுற்ற பீஷ்மர் அதில் கலந்து கொண்டார். பிரம்மச்சாரியான பீஷ்மர் வந்த நோக்கத்தை அறியாத அவையினர் கலக்கமுற்றனர். சிலர் அவரை ஏளனம் செய்தனர். அதை பற்றி கவலைப்படாமல் போரிட்டு அப்பெண்களை தன் தமையனுக்காக கவர்ந்து வந்தார் பீஷ்மர். 3 பெண்களில் மூத்தவளான அம்பை ஏற்கனவே சௌபல நாட்டு மன்னனான சால்வனை நேசித்ததால் சால்வன் பீஷ்மரை எதிர்க்கத் தொடங்கி தோல்வியை தழுவினான். கூடவே அம்பையையும் கை கழுவினான். அம்பை சால்வனை நேசிப்பதை அறிந்த சத்யவதி அவளை மீண்டும் அவளது நாட்டுக்கே அனுப்பி வைத்தாள். ஆனால் சால்வன் ஏற்க மறுத்த காரணத்தால் அவள் பீஷ்மரை தன் எதிரியாக பாவித்து கடும் சோதனைகளை சந்தித்தாள். சத்யவதி அம்பிகையையும் அம்பாலிகையையும் தன் மகனுக்கு மணம் முடித்து வைத்தாள். ஆனால் வியாதியின் காரணமாக புத்திரர்களை பெறுவதற்கு முன் அவனும் மாண்டு போனான். சத்யவதி துவண்டு போனாள். குரு வம்சம் வாரிசு இன்றி இருப்பதைக் கண்டு மனம் கலங்கியவளாய் பீஷ்மரிடம் சென்று, மகனே, உன் பிரம்மச்சரிய விரதத்தை கைவிடுவாயாக. வாரிசு பெறுவதற்காக நீ நான் சொல்வதைக் கேட்பாயாக என்றாள். தாயே, நான் கொண்ட சத்தியத்தை என்றும் மீறேன். வேறு ஏதேனும் உபாயம் இருந்தால் பாருங்கள் என்று கூறினார். ஆனால் ராஜமாதா விடவில்லை. மகனே, இது உனது தலையாய கடமை. குடும்ப சங்கிலி அறுந்து போகாமல், பாரம்பரியம் சிதையாமல் பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு இல்லையா? வேதங்களும் இதைத்தானே சொல்கிறது என்று மன்றாடினாள். தாயே, என்னை மன்னிக்கவும். தாங்கள் இதை விடுத்து வேறு வழிகளைப் பற்றி சிந்தியுங்கள் என்றார் பீஷ்மர். பின் சத்யவதி, அப்படியாயின் நான் நியோக முறையில் வம்சம் பெருக என் மூத்த மகனான வியாச பகவானை அழைக்கிறேன் என்று சொல்லியவள் தன் மருமகள்களை அதற்கு தயாராகுமாறு ஆயத்தப்படுத்த விரைந்தாள்.
இந்த முறையானது நம் ரிஷி முனிவர்கள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று என்று அவர்களுக்கு எடுத்துரைத்தாள். வியாசனை நினைத்த மாத்திரத்தில் வியாச பகவான் தாயின் முன் நின்று வணங்கினார். தாயும் தன் மனக்குறையை தீர்க்குமாறு வேண்டினார். அம்பிகை வியாசரை பார்த்தாள். அவரது தோற்றம், அவருடைய உடலிலிருந்து வீசும் துர்நாற்றம் என எல்லாம் அவளுக்கு அருவருப்பினை ஏற்படுத்தியது. எனவே அவள் தன் கண்களை மூடிக்கொண்டு அவரை சுகித்ததால் அவளுக்கு பிறந்த குழந்தையான திருதராஷ்டிரன் பார்வையற்றவனாக பிறந்தான். மிகவும் மகிழ்ச்சியுடன் குழந்தையை பார்க்க வந்த சத்தியவதியின் கண்களில் கண்ணீர் வெள்ளம். அழகான ஆண் குழந்தை பிறந்த போதும் அது பார்வையற்றதாயிருந்தது. தன் ஆசையில் ஒரு கூடை மண்ணை அள்ளி போட்டாற்போல் இருந்தது. அரியணையில் அமரும் வாய்ப்பு அக்குழந்தைக்கு இல்லையே என்பதை எண்ணும்போது அவள் கண்களிலிருந்து கண்ணீர் மழை பொழிந்தது. இதனை அறிந்த சத்யவதி மனம் வருந்தியவளாய் அம்பாலிகையை உற்சாகப்படுத்தி அனுப்பி வைத்தாள். பயந்த சுபாவம் கொண்ட அவள் அச்சத்தால் தன் கண்களை மூடிக்கொண்டதால் அந்த குழந்தை பிறக்கும்போதே இரத்தமில்லாமல் உடல் வெளுத்து சோகையாகவும் மெல்லிய உடல்வாகுடனும் பிறந்தான். பாண்டு என்று அக்குழந்தைக்கு பெயர் வைத்தாலும் சத்யவதியின் மனம் அமைதியடையவில்லை. ஆகவே அம்பிகாவிடம் மீண்டும் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றுக் கொடுக்க வேண்டினாள். வியாசரை நினைத்தாள் சத்யவதி. ஆனால் அம்பிகாவிற்கு மீண்டும் இதில் ஈடுபட விருப்பமில்லாததால் தன்னுடைய அந்தரங்க தோழியை அழைத்து தனக்கு பதிலாக இச்சடங்கை செய்யச் சொல்லி அவளை தயார் செய்து அனுப்பி வைத்தாள். அத்தோழியோ மனம் விரும்பி ஈடுபட்டதால் அலாதியான ஒளியோடும் வலுவான உடலுடனும் திடகாத்திரமாகவும் ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பிறந்த அந்த குழந்தைக்கு விதுரன் என்று பெயர் சூட்டப்பட்டது. விதுரன் கல்வி கேள்விகளில் சிறந்து ஞான சீலனாகத் திகழ்ந்தான். அரசனாவதற்கான அத்தனை தகுதிகளையும் விதுரன் பெற்றிருந்தான். ஆனால் ராஜமாதா இதனை ஏற்கவில்லை. ஒரு பணிப்பெண் மூலம் பிறந்த குழந்தையை அரசனாக்குவதா என்ற கேள்வி அவளை தவற்றுக்கு மேல் தவறுகளாக செய்ய வைத்தது. சாந்தனுவின் மறைவிற்குப் பிறகு தன் கணவனுக்கு செய்த சத்தியத்தை நிலைநாட்ட பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் அவளால் வெற்றி பெற முடியவில்லை. அவள் செய்த முதல் தவறு பீஷ்மரின் நியாயமான உரிமையை தட்டிப்பறித்தது என்றால், அடுத்த தவறு எல்லா தகுதிகளும் நிரம்பிய விதுரனுக்கு அரச பதவியை அளிக்க முன்வராததாகும். ஒருவேளை விதுரர் அரசாண்டால் குரு வம்சம் பெயரும் புகழும் பெற்றிருக்கும். பாரதப் போர் உருவாகியிருக்காது. பரத வம்சத்தை பின்னாலிருந்து இயக்கியவள் ராஜமாதா சத்யவதியே. அனைத்துக்கும் அவளே சூத்திரதாரி என்பதால் தன்மேல் விழுந்த வசவுகளையும் அவள் தாங்கிக் கொண்டாள். துரியோதனன், தர்மன் முதலானவர்களின் பிறப்பினை இழிவுபடுத்தி பேசுவதை வழக்கமாக கொண்டான்.
ஒருவேளை துரியோதனனுக்கு தன் தந்தையின் பிறப்பின் ரகசியம் தெரிந்திருக்குமா இல்லையா? அதை ராஜமாதா அவனிடம் கூறியதில்லையா? அப்படியாயின் இதுவும் அவள் செய்த பிழைகளில் ஒன்றாக கொள்ள இடம் உண்டு. இறுதியில் தன் மூத்த மகனான வியாசருடன் தன் இறுதி காலத்தை கழித்தாள். மகாபாரதத்தை வியாச பகவான் சொல்ல பிள்ளையார் தன் பிள்ளையார் சுழியை போட்டு தொடங்கினார் என்றால் மகாபாரத போருக்கு பிள்ளையார் சுழியை போட்டவள் ராஜமாதா சத்யவதியே என்றால் அது மிகையல்ல. இதுவரை நீங்கள் கேட்டது Mahabharata Pengal. எழுதியவர் முனைவர் Jayanthi Nagarajan. வழங்கியவர்கள் aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசித்தவர் புஷ்பலதா பார்த்திபன்.
அனைவருக்கும் வணக்கம். aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.